பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இது. மெகாவை பொறுத்த வரைக்கும் ஒரு high speed turbo engine, Tata ஏசியோட load அடிக்கிறதுக்கு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் புதுசாக பாடி நம்ம கட்டியிருக்கோம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. Gear box oil, crown oil எல்லாமே மாற்றிருக்கு. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு நீங்கள் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோடு நம்ம மாறன் கார்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு போகலாம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. இன்ஜினில் ஏதாவது பிரச்சனைனா கட்டாயமாக நான் பண்ணி கொடுக்குறேன். நம்மளோட மாறன் கார்ஸில் மட்டும்தான் செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு நீங்கள் வந்து வாரண்டியோடு எடுக்க முடியும். தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும்தான் செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு வாரண்டியோடு பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கணும், ஆனால் முன்ன பின்ன தெரியாத இடத்துல போயிட்டு ஏதாவது ஒரு இன்ஜினில் பிரச்சனை இருந்தால் என்ன பண்ணுறது, அதெல்லாம் எதுவும் கேட்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தீங்கன்னா அந்த எண்ணத்தை அடியோட மாற்றிருங்க. நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறமா இன்ஜினில் ஏதாவது கம்ப்ளைண்ட்னா கட்டாயமாக பண்ணி கொடுப்போம். வாரண்டியோடு எடுக்கிற வண்டிங்களுக்கு இந்த வண்டிக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோடு கொடுக்கறதுனால வண்டி எடுங்க, ஓட்டுங்க. எடுத்து ஓட்டினதுக்கப்புறம் இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா கட்டாயமாக நாங்கள் வாரண்டி கிளைம் பண்ணி கொடுத்து உங்களுக்கு எல்லா செலவும் நாங்களே பார்த்து கொடுப்போம். One year F C, one year insurance கரண்ட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். சிங்கிள் ஓனர் வண்டி, ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி வந்து பாருங்கள் வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த ரேட்டு வந்து நம்ம Vannam Media நேயர்களுக்காக மட்டும்தான். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ரேட்டு வரும். வந்து பாருங்கள். நம்ம Vannam Media நேயர்களுக்காகவே ஸ்பெஷல் ஆஃபராக இந்த ரே இந்த ப்ரைஸில் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ரெண்டு ஐம்பது கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க வாங்க. வணக்கம் மக்களே. லோ பட்ஜெட்டில் நான் வந்து ஒரு காய்கறி வியாபாரத்துக்காக ஒரு வண்டி தேடிட்டு இருக்கேன். காய்கறி வியாபாரம், தக்காளி வெங்காய வியாபாரம், லோக்கலில் சிட்டி உள்ள தெரு உள்ளெல்லாம் வண்டி ஓட்டணும். எனக்கு வந்து லோ பட்ஜெட்டில் வேணும், நெட் கேஷில் எடுக்க போகிறேன், அதுவும் இல்லாமல் எனக்கு மைலேஜ் அதிகமாக கொடுக்குற மாதிரி ஒரு வண்டி வேணும் அப்படின்னுட்டு நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் நான் பண்ணி தரேன். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் மகேந்திரா ஜீட்டோ வண்டி இது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பத்து மாதம் பத்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் நம்ம மாறன் கார்ஸில் என்ன கொடுக்குறோன்னா இந்த வண்டிக்கும் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். இன்ஜினுக்கு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்னா நானே என்னோட செயல் செலவில் பக்காவாக பண்ணி கொடுத்துருவேன். எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. ஏன் நான் இந்த அளவுக்கு தைரியமாக சொல்கிறேன்னா ஒவ்வொரு வண்டியுமே நாங்கள் வந்து எடுக்கும்போது பார்த்து பார்த்து தான் எடுப்போம். எங்களோட டெஸ்டிங்கில் பாஸ் ஆனால் மட்டும்தான் அந்த வண்டி நாங்கள் எடுத்து சேல் பண்ணுவோம். மற்றபடி வண்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அது மாதிரி வண்டி நாங்கள் எடுத்து சேல் பண்ணவே மாட்டோம். தைரியமாக நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு அருமையான வண்டி ஜீட்டோ தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள், கேஷில் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பேசி கம்மி பண்ணி கொடுக்கலாம். நாலு டயர் கண்டிஷனுமே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி மட்டும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், தெளிவாக இருக்கும். பாடி கண்டிஷனு வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. Engine oil, gear box oil எல்லாமே மாற்றி வச்சிருக்கு. தெளிவாக இருக்குது. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நீங்கள் ஓட்டலாம். ஃபுல் சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வண்டிக்கு ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக முப்பது கிலோமீட்டர் தாராளமாக கொடுக்கும். லோக்கலில் சென்னையில் இல்லை நீங்கள் ஒரு கிராமத்துலேயே இருந்தாலும் சரி, சென்னையில் இருந்தாலும் சரி, ஒரு ஃபியூல் கன்ஸ் ஃபியூல் எக்கனாமிக்கலாக ஒரு வண்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். தெருவில் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும். சின்ன வண்டின்றதுனால அழகாக சின்ன சின்ன தெருவில் கூட நீங்கள் போயிட்டு ஒரு வியாபாரம் பார்த்துட்டு வந்துடலாம். தக்காளி வெங்காயம் காய்கறி வியாபாரம், சின்ன சின்ன வியாபாரம் பார்க்குறதுக்கு சூட்டபிளான வண்டி வந்து பாருங்கள், வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் லேட்டஸ்ட் வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மாதம் கிட்டத்தட்ட எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் இருக்குது. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே கிடையாது. நாலு டயர் புதுசு நம்ம போட்டு வச்சுருக்கோம். ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்கா பண்ணியா பண்ணியாச்சு. Crown oil, gear box oil எல்லாமே சேஞ்ச் பண்ணியாச்சு. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லாமல் அப்படியே ஓட்டலாம். இந்த வண்டி நம்ம கம்மி ப்ரைஸ் கொடுக்குற காரணம் என்னென்னா நமக்கு கம்மி ரேட்டில் கிடச்சிது, அதனால் கம்மி ப்ரைஸில் கொடுக்குறோம். அது முடி நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான், நீங்கள் டேரெக்டாக வாங்க. என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு இன்னமும் பேசி கம்மி பண்ணி தரேன். நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்தாலும் ஆறு மாதம் ஃப்ரீ ஸ்கேனிங் வந்துடும், எல்லாமே வந்துடும். சர்வீஸ் வைஸ் நம்ம வந்து எந்த ஒரு காம்ப்ரமைசேஷனுமே இந்த வண்டியில் பண்ணவே கிடையாது. டயர் போட்டிருக்கோம், சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம், வாரண்டி கொடுக்குறோம். பட் ஆனால் எந்த டிங்கரிங் பெயிண்டிங் ஒர்க் எதுவுமே நம்ம பண்ணாதனால ஆசிட்டிஸ் கண்டிஷனில் அப்படியே வைக்கிறதுனால ஒரு முப்பதாயிரரூபா கம்மியாக கொடுக்குறோம், வேறு ஒன்றும் கிடையாது. வந்து பாருங்கள், வாங்க. ரேட் நெகோஷியபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் இந்த வண்டி நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம். எப்பவுமே நம்ம வந்து வண்ண மீடியாவில் ஒவ்வொரு வண்டி ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கொடுக்குறது வழக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கொடுக்குறோம். வந்து பாருங்க, வாங்க. பெஸ்ட் ரேட்டில் பண்ணித்தரேன் வித் வாரண்டியோட வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we தேர்ட்டியில் ஒரு அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் லோ கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க, வண்டி வந்து செலவு அதிகமாக இல்லாத வண்டிங்க மட்டும்தான் நம்ம எடுத்து பண்ணுறோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வாரண்டியோடு கொடுக்கறதுனால நம்ம மாரன் கார்ஸில் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது வண்டிக்கு மேலே வாரண்டி கிளைம் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக செகண்ட் ஹேண்ட் வண்டியில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரும். ஆனால் நம்ம மாரன் கார்ஸில் நீங்கள் எடுக்கும்போது அதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்ல. செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கிறோமே ஏதாவது பிரச்சனை வருமா, செலவு வைக்குமா அப்படின்ற கவலையே தேவை கிடையாது. ஏன்னா நாங்கள் வண்டி எடுக்கும் போதே செலக்டடாக தான் வண்டி எடுப்போம். நல்லா இல்லாத வண்டி ரேட்டு கம்மியாக கிடைச்சாலும் எடுக்க மாட்டோம். செலக்டடாக தான் வண்டி எடுப்போம். ப்ராஃபிட் மார்ஜினும் கம்மியாக வச்சு விற்கிறோம். கார் நம்மளோட மாரன் கார்ஸில் நீங்கள் வண்டி எடுக்கிறதுக்கு யோசிக்கவே தேவை கிடையாது. மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களோட விருப்பம், நீங்கள் செக் பண்ணி எடுக்கணும்னாலும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மெக்கானிக்கை வச்சு செக் பண்ணும்போது ஏதாவது என்னென்ன ஃபால்ட் சொல்கிறாங்களோ எல்லாமே கட்டாயமாக நம்ம பண்ணி கொடுத்து டெலிவரி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு oil service, radiator service, gear box oil, crown oil எல்லாமே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் we thirty. பாடி பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே கம்பெனி டயர்ல இருந்தது. நம்ம பேக்கில் மட்டும் நான் ரெண்டு டயரு ஹெவி பட்டன் போட்டிருக்கோம், வாழைக்காய் பட்டன் எம்ஆர்எஃப்ல. ஃப்ரண்ட்டில் வந்து இன்னும் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஷோரூம் டயரே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது, மாற்றணுன்ற அவசியம் இல்லை.
பக்காவாக இருக்குது, வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான், நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ பேசி கம்மி பண்ணி தரேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸில் ஒரு அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இது. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கும்போது ஷோரூம் கண்டிஷனில் இந்த வண்டி நாலு டயருமே ஷோரூம் கண்டிஷனில் தான் இருந்தது. பாடியும் வந்து பார்த்திங்கன்னா அரைத்தொட்டியில் தான் இருந்தது. கம்பெனி கட்டு எல்லாமே கம்பெனி கட்டில் இருந்தது. நம்ம எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாடி கட்டியிருக்கோம், ஜென்ரல் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். டயர் மட்டும் இன்னும் மாற்றலை. காரணம் என்னென்னா வண்டி கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்குன்றதுனால டயர் தேய்மானம் இல்லை, டயர் மாற்றாமல் வச்சுருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான், நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி கொடுக்குறேன். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி. வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷன் இருந்தது, அரைத்தொட்டியில் இருந்தது. யூஸ்வலாக அரைத்தொட்டியில் இருந்தாலே லோடு அதிகமாக ஓட்ட முடியாது, சின்ன சின்ன பொருட்கள் தான் ஏற்றிட்டு போக முடியும், ஏன்னா பாடி இல்லாததுனால. அதனால் வண்டி லோ கிலோமீட்ரு, பாடி இல்லாமல் ஓடினதுனால அதிகமாக அடிப்பு இருக்காது இன்ஜினுக்கு, தெளிவாக இருக்குது இன்ஜினு. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு வண்டியில் ஏதாவது இன்ஜினில் பிரச்சனைனா கட்டாயமாக எல்லா செலவும் நானே பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள், வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்க போகலாம். நம்மளோட Vannam Media நேயர்களுக்காக ஒரு அருமையான தோஸ்த் எடுத்துன்னு வந்திருக்கோம். தோஸ்து எல்எஸ் இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். பாடி பொறுத்த வரைக்கும் எல்லா ஆங்கிள் போட்டு கட்டியிருக்காங்க, நல்லா தெளிவாக இருக்குது பாடி கண்டிஷன் எல்லாமே. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு டயருமே நம்ம புதுசு எம்ஆர்எஃப்ல போட்டு கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், பேக்கில் வாழக்கா பட்டன் போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த செலவு தான் பண்ணணுன்றது கண்டிப்பாக கிடையாது. இந்த வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் கட்டாயமாக விடவே மாட்டீங்க. ஏன்னா இன்ஜின் கண்டிஷன் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்ஜின் சவுண்டு நல்லா சைலண்ட்டாக அந்தளவுக்கு எந்த நாய்ஸுமே இல்லாமல் தெளிவாக இருக்கும். வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷனை பற்றி தெரிஞ்சிடும். அந்தளவுக்கு சூப்பரான வண்டி. இந்த வண்டி இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான், நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாம். பெஸ்ட்டு ப்ரைஸில் நான் பண்ணி தரேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. வந்து பாருங்கள், நல்ல வண்டி.